ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணி இளம் வீரரான nitishkumarreddy அவர்கள் சதத்தை விளாசி இந்திய அணியை ஃபாலோ ஆனில் இருந்து தவிர்த்து ஒரு கௌரவமான ஸ்கோரை எட்டுவதற்கு தற்போது உதவி இருக்காங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணிக்கு டெஸ்ட் போட்டிகளில் ஒரு புதிய ஃபினிஷர் கிடைச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணத்தினால தற்போது தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா அணியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு வீரரை நீங்கள் நீக்கிட்டீங்க அப்படின்னா இந்திய அணி மேலும் வலுப்பெறும் அப்படின்னு தற்போது சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான ஐந்து போட்டியில் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஏற்கனவே மூன்று போட்டி முடிஞ்சிருக்கு. இதில் ஒரு போட்டியில் இந்தியாவும் இன்னொரு போட்டியில் ஆஸ்திரேலியாவும் வெற்றி பெற மூன்றாவது போட்டி டிராவ் ஆகிடுச்சு. தற்போது நான்காவது டெஸ்ட் போட்டியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற பயங்கர எதிர்பார்ப்புக்கு இடையே இந்த ஒரு போட்டி துவங்குச்சு. இதில் முதல்ல பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டிங் பிச்சை அருமையாக அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்க முதல் நாள்லேயே இந்திய அணியுடைய பந்து வீச்சாளர்கள் மீது ஆதிக்கத்தை செலுத்தி ரன்களை குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இரண்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க நானூற்றி எழுபத்தி நாலு ரன்களை குவித்து ஆட்டம் இழந்துட்டாங்க. அதன் பிறகு இந்திய அணி விளையாட ஆரம்பித்ததுக்கப்புறம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் எண்பத்தி இரண்டு ரன்களும், ரோஹித் சர்மா மூணு ரன்களும், கே எல் ராகுல் இருபத்தி நாலு ரன்களும், விராட் கோலி முப்பத்தி ஆறு ரன்களும் எடுத்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பண்ட் இருபத்தி எட்டு ரன்களும் ரவீந்திர ஜடேஜா பதினேழு ரன்களும் எடுக்க ஆட்டம் இழந்ததுக்கப்புறம் nitishkumarreddy Washington சுந்தரோடு கைகோர்த்து ஒரு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. ஆரம்பத்தில் nitishkumarreddy அவர்கள் சில பவுண்டரிகளை அடித்தாலும் அதற்கு பிறகு அவங்க அரை சதம் அடித்ததுக்கப்புறம் ஒரு ப்ராப்பர் டெஸ்ட் இன்னிங்ஸை விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபுறம் வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஒரு தடுப்புச் சுவராக செயல்பட்டு அவங்க ஒவ்வொரு சிங்கிளாக இந்திய அணிக்காக சேர்த்து கொண்டிருந்தாங்க. அவங்க அரை சதம் அடித்ததுக்கப்புறம் ஆட்டம் இழக்க nitishkumarreddy ஒருபுறம் சிராஜை வச்சுக்கிட்டு தன்னுடைய முதல் சர்வதேச சதத்தை ஆஸ்திரேலிய மண்ணில் பூர்த்தி பண்ணாங்க. அந்த ஒரு மொமெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு எமோஷனலான மொமெண்ட்டாக அமைந்தது. இந்திய அணியை மிகவும் ஒரு ஆபத்தான நிலைமையில இருந்து இவங்க சதம் அடித்து தற்போது காப்பாற்றிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய வீரர்கள், இந்திய வீரர்கள், அதே போல் மைதானத்தில் இருந்த அனைத்து ரசிகர்களுமே எழுந்து நின்று அவங்களுக்கு கைத்தட்டி அவரை உற்சாகமாக அனைவருமே வந்து பாராட்ட செஞ்சாங்க. அதே போல் அங்கு இருந்த அவருடைய தந்தை பார்த்தீங்கன்னா கண்ணீரோடு அவங்கள கட்டி அணைத்த புகைப்படமும் தற்போது வைரல் ஆகி இருக்கு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் இந்திய அணி ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய நிலைமையில இருக்காங்க அப்படின்னு ஒரு அறிவுரையை கொடுத்துருக்காங்க. அதுவும் அணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய வீரரை நீக்க வேண்டும், அதுதான் இந்திய அணிக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யார் அப்படின்னா ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் டெஸ்ட் போட்டிகளுக்கான ஒரு சிறந்த ஃபினிஷராக அவங்க இருந்து கொண்டிருக்காங்க. ஆனால் அவங்கள அவங்களால பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங்கில் பெரிய அளவில் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. அதற்கு அவங்களுடைய ஃபிட்னஸும் ஒரு காரணம். ஆனால் அவங்க பேட்டிங்காகவே தற்போது அணியில் தக்க வைத்து தக்க வைக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஃபினிஷராக nitishkumarreddy கிடைச்சிருக்கக்கூடிய நிலைமையில பண்ட் போன்ற வீரரை நீங்கள் அணியில் இருந்து ஓய்வு கொடுத்து விடலாம். அவர் தன்னுடைய ஃபிட்னஸை மீண்டும் நிரூபித்து விக்கெட் கீப்பிங்கில் அதிகமாக ஃபோக்கஸை செலுத்தினா மட்டும்தான் அவங்களை மீண்டும் அணிக்குள்ளே எடுக்க வேண்டும். தற்போது அணியில் இருக்கக்கூடிய துருவ் ஜூரல் போன்ற இளம் விக்கெட் கீப்பர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். தற்போது ரிஷப் பண்ட்டுக்கு சிறிது ஓய்வு கொடுத்து விட்டு அவங்களுடைய ஃபிட்னஸில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்ல வேண்டும் அப்படின்னு தற்போது மகேந்திர சிங் தோனி அவர்கள் அறிவுரை கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.